ஒரு வெட்டி vlog பார்க்கலாமா? என்னடா இது, வழக்கமாக இவ குட்டி விலாகுன்னு தான் சொல்லுவா, இன்றைக்கி வெட்டி விலாகுன்னு சொல்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இஃப்தாருக்கு நான் பெருசாக எந்த வேலையுமே பார்க்காம வெட்டியாக தான் இருந்தேன். அதனால இன்றைக்கி வெட்டி vlog. இந்த vlog எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கிட்ட இருக்கும். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு காயல்பட்டினம் ஸ்பெஷல் கறி கஞ்சி கூடவே வாடா கொடுத்து விடுறதா சொல்லியிருந்தாங்க. நல்ல மனுஷன் மொதல் நாளே சொல்லிட்டாங்க அப்படின்றனால இன்றைக்கி வேலை எதுவும் பார்க்காம ஃப்ரீயாக இருந்துடலான்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. ஸோ சொன்ன மாதிரியே சூப்பராக வாடா, அதுக்கப்புறம் கறிக்கஞ்சி எல்லாமே வந்துருச்சு. வீட்டில் மொதல் நாள் பண்ண பக்கோடா மாவு வந்துட்டு கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. சரி, இதை ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அதையும் கையோட பொரிச்சு எடுத்துட்டேன். அண்ட் ஜூஸ்மே பெருசாக ஒன்றும் பண்ணல. வீட்டில் நன்னாரி சிரப் இருந்தனால நன்னாரி சர்பத் போட்டு எடுத்தாச்சு. நோம்பு ஆரம்பிச்சதுலேருந்தே நானும் வாடா பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் போயிட்டே இருந்தது. ஸோ நான் வேலையே பார்க்காம சூப்பராக வாடா சாப்பிட்டாச்சு. நோம்பு திறந்ததுக்கப்புறம் இது மாசி வாடாவாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஒரு கடி கடித்தேன். ஆனால் உள்ள பெருசாக ஒரு இறால் வேற இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த இறால் வாடா ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் டேக் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க.